வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் கோயில் சம்பந்தமான கனவுகளை காண்பது எத்தகைய பலன்களை தருகிறது என்பது பற்றி பார்க்க இருக்கிறோம். பொதுவாக நாம் காணுகின்ற கனவுகள் எங்களுக்கு தெளிவாக ஞாபகம் இருப்பதில்லை. கனவுகள் நாம் தூங்கி எழுந்த பிறகு மறந்துவிடும். இருந்தாலும் சில குறிப்பிட்ட மங்களகரமான கனவுகள் நம் நினைவில் தங்கிவிடும். அந்த வகையில்தான் கோயில் சம்பந்தமான கனவுகள் வரும்போது அதற்கான பலன்கள் என்ன என்று தெரிந்து கொள்ள ஆர்வம் அதிகமாக இருக்கும். அதை பற்றி தொடர்ந்து பார்க்கலாம். கனவில் கோயிலை கண்டால் அன்று இரவு என்ன காரியம் நடக்க வேண்டும் என்று நினைத்து படுத்தீர்களோ அது அப்படியே நடக்கும் என்று நம்பப்படுகிறது. கோயிலில் கும்பாபிஷேகம் நடப்பது போல கனவு கண்டால் ஆன்மீக சம்பந்தமான விஷயங்களை மேற்கொள்ளும் வாய்ப்புகள் உண்டாகும் என்பதை குறிக்கிறது. கோயிலில் ஒருவருக்கு காசு கொடுப்பது போல கனவு வந்தால் இதுவரை இருந்த துன்பங்கள் விலகி பொருள் சேர்க்கை ஏற்படும் என்பதை குறித்து நிற்கிறதாம். கோயில் திருவிழாவை சுற்றி பார்ப்பது போல கனவு காண்பது வீடு வாகனம் வாங்கும் யோகத்தை ஏற்படுத்துகிறது. இதனால் கடனும் வாங்க நேரிடுமாம். இருப்பினும் குடும்பத்துடன் மகிழ்ச்சியாக இருக்க முடியுமாம். கோயில் திருவிழாவில் யாரையோ தேடுவது போல கனவு கண்டால் குடும்பத்தில் விரிசல், தொழில் பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்படுகிறது. கோயில்களில் இருக்கும் பாம்பு புற்று கனவில் வந்தால் புதிய முதலீடுகளில் கவனம் தேவை என்பதை குறிக்கிறது. கோயில் யானையை கனவில் கண்டால் அரசாங்க உதவி கிடைக்கும் என்று சொல்லப்படுகிறது. நீண்ட நாட்களாக இருந்த வழக்கில் தீர்வும் கிடைக்குமாம். இதே போன்று கோயில் யானை மாலை போடுவது போல கனவு வந்தால் பிரிந்த கணவன் மனைவி உறவு மேம்படும். அதே போன்று பதவி உயர்வு திருமணமாகாதவர்களுக்கு திருமணம் நடைபெறும் என்றும் நம்பப்படுகிறது. இதே போன்று கனவில் பாழடைந்த கோயிலை கண்டால் செய்யும் தொழிலில் நஷ்டமும் தோல்வியும் உண்டாகும் என்ற நம்பிக்கை இருக்கின்றது. கோயில் குளத்தில் தலை முழுகுவது போல கனவு வந்தால் துன்பங்கள் அகலும் என்று பொருள்படுகிறதாம். கோயில்களுக்குள் செல்ல முடியாமல் கூட்டத்தில் மாட்டிக்கொள்வது போல கனவு வருவது எதிர்பாராத பிரச்சனையில் மாட்டிக்கொண்டு தவிக்கப் போகிறீர்கள் என்று பொருள். சிவன் கோயில், பெருமாள் கோயிலை கனவில் கண்டால் எடுத்த காரியத்தில் வெற்றி உண்டாகும் என்பதை குறிக்கிறது. கோயிலில் அமர்ந்திருப்பது போல கனவு கண்டால் செய்யும் செயலில் மேன்மை உண்டாகும் என்பதாக சொல்லப்படுகிறது. கோயிலில் தீபாராதனை காட்டுவது போல கனவு காண்பது சுப செய்திகள் கிடைப்பதை உணர்த்துகிறதா. கோயிலில் அம்மனின் மாங்கல்யத்தை கனவில் கண்டாலும் சுப நிகழ்ச்சிகள் நம் குடும்பத்தில் நடக்கப் போவதாக அர்த்தமாம். இதே போன்று கோயிலில் வேப்ப இலை அல்லது வேப்ப மரத்தை கனவில் காண்பது குல தெய்வத்தின் பரிபூரண அருள் கிடைக்கும் என்று பொருள். கோயில் உண்டியலில் பணம் போடுவது போல கனவு கண்டால் மேன்மையான சூழல் உண்டாகும் என்பது அர்த்தமாகிறது. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்வையிட வணக்கம் லண்டன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.